நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்தது கிடையாது. ஆனால் நான் தான் மிக அதிகமாக கஷ்டப்படுகிறேன். இது ஏன் என்று பலரும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். நன்மை தீமை, இன்ப துன்பம் போன்ற பிற இருமைகள் யாவும் வினை வழி வருபவை. பூர்வ வினைகளின் தொடர்ச்சியே இந்த பிறவியில் அமையும் வாழ்க்கையும் அதில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளும் என நம்புகிறோம். அவ்வாறானால் நம்முடைய கஷ்டங்களுக்கு பூர்வ வினைகளே காரணம். அது மட்டுமா? இந்த பிறவியின் வினைகளும் அவற்றுக்கு காரணமாக இருந்துவிட்டால் என்ன ஆவது? ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை என்பது உடனே உண்டு. சில சமயம் தாமதித்தும் வரும். இதுதான் கர்மா எனப்படுகிறது. இன்பம் துன்பம் இரண்டுமே மனதினுடைய விகாரங்கள். முன்ஜென்ம வினைகளால் வரும் சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவித்தே தீர வேண்டும். இந்த கர்மத்தை அனுசரித்தே நம் புத்தியும் வேலை செய்யும். இந்த பிறவியில் நாம் மனிதர்கள் மற்றும் கடவுளின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டபடி கடவுளுக்கோ பிற மனிதர்களுக்கோ நமது மனசாட்சிக்கோ பயந்து கெட்டதை செய்யாமல் தவிர்த்து விடுகிறோம் அல்லது வெளிப்படையாக வெளியே தெரியாமல் பார்த்துக்கொள்கிறோம். நம்முடைய தவறுகளை, குற்றம் குறைகளை யாரும் கவனித்திருக்க மாட்டார்கள் என்று நம் கண்களை கட்டிக்கொண்டு நம்புகிறோம். ஆனால் பூதங்கள் ஐந்தும் பரமாத்மாவும் நமது இதயமும் நம்மை பார்த்து கொண்டே இருப்பதால் தப்பிக்க முடியாமல் போகிறது. செயல்களை செய்யாமல் நிறுத்தி கொண்டு விட்டால் தண்டனை கிடையாது என நினைக்கிறோம். அதனால்தான் தண்டனையிலிருந்து தப்பிக்க செயல்களை கட்டுப்படுத்துகிறோம். ஆனால் நமது மனம் நினைப்பதை கட்டுப்படுத்த முடியுமா? மனதில் ஓடும் எண்ணங்களை நம்மால் ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாது. மனதால் நாம் நினைக்கும் எண்ணமானது ஒரு செயலுக்கான பலனை தரக்கூடியது. செயலை விட எண்ணம் நுட்பமானது. அடிக்கடி மனதில் மோதுகின்ற எண்ணங்களின்படியே நமக்கு செயல்கள் யாவும் விளைகின்றன. செயலை செய்யாவிட்டாலும் செய்வதாக கற்பனை செய்து பார்த்தாலே செயலை செய்த அளவுக்கு ஈடான பலன் வந்துவிடும். இதையே பைபிளில் இயேசுவும் வலியுறுத்தி கூறுகிறார். நமக்கு கெட்டது நடக்கக்கூடாது என விரும்புகின்ற ஒவ்வொரு பக்தரும் கெட்டதை நினைத்தே பார்க்கக்கூடாது. பாவத்திலிருந்தும் நம்மை சுற்றியுள்ள தீமையிலிருந்தும் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் வெளியிலிருந்து வரும் எதையும் எண்ணாமல் இருக்க வேண்டும். பகவான் கிருஷ்ணர் எதன் மீதும் பற்றினை வைக்காமல் செயல்பட வேண்டும் என்றார். ஏன் இப்படி சொன்னார்? எண்ணம் செயலாக மாறும் தன்மையுள்ளது. ஒவ்வொரு செயல் நடைபெறும் முன்னும் அதை பற்றிய எண்ணம் உண்டாகும். இதுவே கர்மாவுக்கு காரணமாகவும் இருக்கும். ஆகவேதான் ஒரு தனித்தனி எண்ணமும் எதையேனும் ஒன்றை உண்டாக்கிவிடும். இதை மாற்ற மனதிற்கு பயிற்சியை தர வேண்டும். இல்லாவிட்டால் கர்மாவை அனுபவிக்க நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஓம் சாய்ராம்.